வணக்கம், big topic with Karthick MaayaKumar. ஒரு வழியா எம்ஐக்கு எதிராக csk விசில் போட்டிருக்கு. இதை பத்தி தான் முழுக்க முழுக்க பேச போகிற நிகழ்ச்சிக்குள்ள போலாம். லாலிகா கால்பந்தாட்ட தொடரில் எல் கிளாசிகோ அப்படின்னா ரியல் மேட்ரிட் வர்சஸ் பார்சிலோனா. உலகம் முழுக்கவே இதுதான் ஒரு மிகப்பெரிய எல் கிளாசிகோ மேட்சாக பார்த்துக்கிட்டு இருப்பாங்க ஃபுட்பாலில். இதே ஐபிஎல்ல எடுத்துக்கிட்டிங்கன்னா El Clasico match between C S K versus M I. ஏன்னா நம்ம சென்னை chepauk இல் நாம எந்த அளவுக்கு நம்ம கிரவுண்டில் ஆதிக்கம் செலுத்துகிறோமோ அதை விட ஒரு படி மேலே எம்ஐ ஆதிக்கம் செலுத்திக்கிட்டே இருந்துச்சு. அந்த வின்னிங் ஸ்ட்ரீக்குக்கு தான் இப்போ முற்றுப்புள்ளி இன்னைக்கு வைக்கப்பட்டிருக்குங்க. ஜெயிச்சிருக்கோம் மேட்ச்ல நம்ம. இந்த மேட்சுக்கான டாஸ் போடப்பட்டுச்சு. அதில் நம்ம Dhoni அவர்கள் டாஸை வின் பண்ணாரு. முதல்ல ஃபீல்டை தேர்வு பண்ணாரு. ஆக்சுவலாக ஒரு ஃபேக்ட் என்னன்னா, கடந்த எட்டு போட்டிகள் எடுத்துக்கிட்டா டாஸ் வின் பண்ற டீம் தான் இந்த களத்தை பேஸ் பண்ணி ஜெயிச்சுக்கிட்டே இருந்தாங்க. இதுலயே ரசிகர்களுக்கு, csk ரசிகர்களுக்கு கொஞ்சம் ஒரு எதிர்பார்ப்பு இருந்துச்சு. டாஸ் தலைவர் ஜெயிச்சிருவாப்லையா இல்லை விட்டுருவாப்லையா அப்படின்னு சொல்லிட்டு நினைச்ச மாதிரியே தலைவர் டாஸை ஜெயிச்சுட்டு நாங்கள் சேஸ் பண்றோம் அப்படின்னு சொல்லவே முதல்ல பேட் பண்ணது எம்ஐங்க. இருபது ஓவர்கள் முடிவில் நூற்று முப்பத்தி ஒன்பது ரன்ஸை குவிச்சாங்க, எட்டு விக்கெட்டுகளை இழந்து. ஒரு ஒரு விக்கெட்டையும் நம்ம csk பவுலர்ஸ் தூக்கின விதா இருக்கு பாருங்க. ஐயோ யோ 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 மற்ற டீமுக்கு எதிராக அவங்க ஃபார்ம் அவுட்ல தான் இருப்பாங்க அதிகபட்சம். ஆனா எம்ஐக்கு எதிராக மேட்ச்ல நம்ம களம் இறங்குறோம் அப்படின்னா நம்ம csk பவுலர்ஸோட ஸ்பெல் அப்படின்றது வேற லெவலில் வெளிப்படல, அது இங்கே வெளிப்பட்டிருக்கு. இந்த எம்ஐ பேட்டர்ஸ்ல அதிகப்படியா தாக்கு பிடிச்சது பார்த்தீங்கன்னா வதேரா நல்லாவே ஆடினாருங்க. அறுபத்தி நான்கு ரன்களை குவிச்சாரு. இவரால் தான் அந்த டீம் ஓரளவுக்கு டீசென்டான இந்த ஸ்கோரை எட்டுச்சு. csk ல பவுலிங் பெர்ஃபார்மன்ஸை பொறுத்த வரைக்கும் Deepak Chahar உள்ள வந்திருக்காருங்க. இது நிறைய பேர் எதிர்பார்க்காத ஒரு மூவ். ஏன்னா இதுக்கு முன்னாடி அவர் இந்த பவுண்டரி லைனுக்கு வெளியே உட்காந்துருப்பார்ல இந்த டக் அவுட்ல. அப்ப Dhoni அவர்கள் பேட்டிங் ப்ராக்டிஸ் பண்ணிட்டு இருக்கும் போதெல்லாம் அவர் முகத்துல பேட் எடுத்துட்டு போய் அடிக்கிற மாதிரிலாம் இருக்கும். அப்ப நிறைய பேர் மீம்லாம் போட்டிருந்தாங்க, மாவனை இன்ஜுரி வந்துட்டு இங்கன்னா வேலை பார்த்துட்டு இருக்க உள்ள போய் படுன்னு சொல்லிட்டு. அப்பேற்பட்ட சஹாரை எம்ஐக்கு எதிரான இந்த முக்கியமான போட்டியில Dhoni களம் இறக்குனாரு. களம் இறக்குனது கை மேல பலன். ரெண்டு விக்கெட்ஸை தூக்குனாருங்க. ரெண்டுமே இம்பார்ட்டன்டான விக்கெட்ஸ். இவர் கூடவே நம்ம துஷார் தேஷ்பாண்டே இவரை ரெண்டு விக்கெட் தூக்குனாரு. அது மட்டும் இல்ல, பர்பிள் கேப் ஹோல்டரும் நம்ம தேஷ்பாண்டே தான். என்ன திட்டு இதுக்கு முன்னாடி ஒரு ஒரு மேட்ச்லேயே ஒரு போட்ட அந்த பவுலிங் இருக்கு, அதை பார்த்து csk ஃபேன்ஸே வெறுத்தே போயிட்டாங்க. ஏன்பா இவரெல்லாம் டீம்ல எடுத்து வச்சிருக்கீங்கன்னு சொல்லிட்டு அவ்வளோ திட்டுகள், அதுவும் சோஷியல் மீடியால வன்மத்தை காக்கிற மாதிரி அவ்வளோ பதிவுகள் நம்ம தேஷ்பாண்டே நோக்கி வந்துகிட்டே இருந்துச்சு. ஆனா உண்மையில என்னன்னா the rise of the lion இது நடந்திருக்குங்க. தேஷ்பாண்டே இந்த மேட்ச்ல போட்ட பவுலிங் ஸ்பெல் இருக்கு, அவ்வளோ அருமையா இருந்துச்சு. ஸோ இதுவே அவருக்கு ரெண்டு விக்கெட் எடுத்து கொடுத்து இப்போ csk வை இந்த டோர்னமெண்ட்ல பவுலிங்ல நாங்கள் டாப்புப்பா அப்படின்ற இடத்துக்கு கொண்டு போய் வச்சிருக்காரு. கம்பேக்னா இப்படி இருக்கணும். அடுத்தபடியே நம்ம ரவீந்திர ஜடேஜா ஒரு விக்கெட்டை வீழ்த்தினாரு. என்னப்பா எல்லாருமே சொல்லிட்டேன், இந்த போட்டியில மேன் ஆஃப் the match விருது கொடுக்கப்பட்டதே Pathirana தானே, அவரை பத்தி எதுவுமே சொல்லியான்னு கேட்டீங்கன்னா தலைவனுக்கு தனி செக்மெண்ட்டே இருக்குங்க. இப்போ ஃபுல்லாக அவரை பத்தி பார்க்கலாம். நம்பர்ஸை பாருங்களா. ஒன்று ஜீரோ ஒன்று ஜீரோ ஒன்று ரெண்டு ஒன்று ஜீரோ ஒன்று ஜீரோ ஒன்று ரெண்டு ஜீரோ ஒன்று விக்கெட்டு ஜீரோ ஒன்று ஜீரோ விக்கெட்டு ரெண்டு ஒன்று விக்கெட் ஜீரோ டூ. ஒரு பவுண்டரி கூட கிடையாது. இவரோட பவுலிங்ல எம்ஐ பேட்டர்ஸால சிக்ஸ் அடிக்கிறத பத்தி யோசிக்க கூட முடியல. ஏன்னா பவுண்டரி வந்தாயிரம் முதல்ல சிக்ஸை பத்தி யோசிக்கிறதுக்கு.
இப்பேற்பட்ட ஒரு ஆகச்சிறந்த ஸ்பெல்ல இந்த மேட்ச்ல வீசி இருந்தவர் தான் நம்ம Pathirana. சூப்பராக பவுல் பண்ணியிருந்தாருங்க. மூன்று விக்கெட்ஸ் இந்த மேட்ச்ல csk பவுலர்ஸ்ல அதிகப்படியா விக்கெட்ஸ் எடுத்தது தலைவன் தான். நான்கு ஓவர்கள் பந்து வீசி பதினஞ்சு ரன்ஸை மட்டுமே விட்டு கொடுத்திருக்காரு. மூன்று விக்கெட்டை கைப்பற்றியிருக்காரு. ஸ்டார் பவுலரான இந்த தங்கத்தை csk ஃபேன்ஸ்லாம் இப்ப தூக்கி வச்சு கொண்டாடிக்கிட்டு இருக்காங்க. இந்த கர்மா மேல எத்தனை பேருக்கு நம்பிக்கை இருக்கு? ஆனா பத்திரனோட பவுலிங் ஸ்பெல் இருக்குல்ல, இதை பாக்குறப்ப மும்பை ஃபேன்ஸுக்கு ஒருவேளை கர்மா மேல நம்பிக்கை வந்துடும் போல இருக்கு. ஏன்னா முன்பொரு காலத்தில் மும்பையோட கீ பவுலரா இருந்த லசித் மலிங்கா எதிரணியெல்லாம் தன்னோட யாக்கர் மூலமா அப்படி ஓட விட்டுட்டு இருந்தாரு. இவர் பவுலிங் போட வந்தாலே டெத் ஓவர்ல கன்ஃபார்ம் விக்கெட் விழுந்துடும், ரன்ஸ் கொடுக்க மாட்டார் அதிகமா. இப்பேற்பட்ட நம்பிக்கையை ஆழமா அவரோட ரசிகர்கள் மத்தியில விதைச்சிருந்தாருங்க. அவரோட பவுலிங் ஸ்பெல்லை பத்தி நான் சொல்லி தான் தெரியணும்னு இல்லை, ஐபிஎல்ல ஃபாலோ பண்ணிட்டு இருக்க எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். அப்பேற்பட்ட லசித் மலிங்கா ஒரு காலத்துல சென்னைக்கு எதிராக எந்த அளவு சோபிச்சாருன்னு உங்களுக்கு தெரியும். மும்பை டீமுக்கு ஆடிட்டு இருந்தாரு. இந்த மலிங்காவோட பவுலிங் ஸ்டைல் இருக்குல்ல, அதை அப்படியே இம்மி பெசங்காம ஹண்ட்ரட் பர்சன்ட் எடுத்து இப்ப கொடுத்துக்கிட்டு இருக்கவரு நம்ம Pathirana. ஆனா Pathirana ஆடிக்கிட்டு இருக்கிறது நம்ம சென்னைக்காக. சென்னை இப்ப எம்ஐ ஆடி ஆடின்னு அடிச்சிருக்காங்க பாத்தீங்களா? இதுக்கு முன்னாடி வேன் கடையில போய் அடிச்சிருந்தோம், இப்ப chepaukல அடிச்சிருக்கோம். சோ மலிங்காவோட ஜெராக்ஸ் இப்ப எம்ஐக்கு எதிராக செம பர்ஃபார்மன்ஸை காமிச்சிருக்கு. இதுதான் சின்ன கர்மாவதியை இப்ப தூவப்பட்டிருக்குன்னு சொல்லியிருந்தேன். லசித் மலிங்கா அவர்கள் இப்போ ஒரு பதிவிட்டிருக்காருங்க. எத்தனை பேர் கவனிச்சு பாத்தீங்க? மேட்ச் முடிஞ்ச உடனே போட்டிருந்தாரு. அதுல என்ன சொல்லியிருக்காருன்னா, Pathirana கிட்ட தொடர்ந்து முன்னேற்றம் ஏற்பட்டுக்கிட்டே இருக்கு, அவரோட பவுலிங்ல அவ்வளவு சூப்பரா போட்டுக்கிட்டு இருக்காரு, நல்ல கண்ட்ரோல் இருக்குன்னு சொல்லியிருக்காருங்க. ஏன்னா ஃபாஸ்ட் பவுலர்ஸ்லாம் பாத்தீங்கன்னா பால் நல்ல வேகமா போகும், அவங்க போடுறது ரிலீஸ் பண்ண உடனே பால் அப்படி போகும், ஆனா கண்ட்ரோல் இருக்காது. நோ பாலுக்கு அதிகமா வாய்ப்பு இருக்கும், வைடுக்கு அதிகமா பால் இருக்கும், நினைச்ச இடத்துல பாலை பிளேஸ் பண்ண முடியாது, இவ்வளவு ஆயிரத்தி பிரச்சனைகள் இருக்கும். இது எல்லாமே பத்ரானாக்கும் இருந்துச்சு. ஆனா இதெல்லாம் ஒரு பவுலர் சார்ட் அவுட் பண்ணி பெஸ்டான ஒரு பவுலரா வெளியே வர்றதுக்கு சில வருடங்கள் கூட தேவைப்படும். ஆனா Pathirana பாத்தீங்களா, ஒவ்வொரு மேட்ச்லயுமே தன்னை அப்படியே செதுக்கிட்டே வராரு. இந்த மேட்ச்ல வேற லெவல் பர்ஃபார்மன்ஸை காமிச்சிருக்காரு. இதனாலதான் ஓப்பனா மலிங்காவை இந்த பாராட்டை தெரிவிச்சிருக்காரு. Pathirana பத்தி மலிங்கா பேசுறாரு அப்படின்னா, ஏன்னா எம்ஐ டீமோட பிதாமகனா இப்ப திகழ்ந்துகிட்டு இருக்க ஒரு மலிங்கா, அந்த டீமோட பவுலர்ஸ் நல்லா பர்ஃபார்ம் பண்றாங்கன்னா அதுக்கு மலிங்கா மட்டும் தான் காரணமா இருக்கணும். அப்பேற்பட்ட எதிரணி சேர்ந்த மலிங்கா பாராட்டியிருக்காருன்னா தலை Dhoni பாராட்டாம இருந்திருப்பாரு. மேட்ச் முடிஞ்சதுக்கு அப்புறம் நம்ம தலை Dhoni கிட்ட வழக்கம் போல மைக்கை நீட்டினாங்க. சார் என்ன சார் நீங்க ஃபீல் பண்றீங்க, ஜெயிச்சிட்டீங்களா அப்படின்னு சொல்லிட்டு. அப்ப Dhoni அவர்கள் முழுமையான கிரெடிட்டை யார் தெரியுமா கொடுத்திருந்தாரு? வழக்கம் போல டீமுக்கு தான். அது கூட பிரான்ச் கிரெடிட் அவர் கொடுத்திருந்தது பத்ரானாங்க. Pathirana பத்தி என்ன தெரியுமா சொன்னாரு? ராசா நீ டெஸ்ட் கிரிக்கெட் பக்கமே போயிடாத, இந்த ஒரு நாள் கிரிக்கெட் போட்டிகள் இருக்குல்ல அதுல கூட கம்மியா விளையாடு, நீ முழுக்க முழுக்க ஐசிசி டோர்னமெண்ட்ல ஃபோக்கஸ் பண்ணு, ஸ்ரீலங்கால உனக்கு சம எதிர்காலம் இருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காரு. யார? பத்ரானாவை. பத்ரானான்ற இலங்கை வீரருக்கு அடுத்தபடியா தீக்ஷானா, இவரை பத்தியும் பேசியே ஆகணும். இந்த மேட்ச் நடக்கிறப்ப csk ஃபீல்டிங் பண்ணிட்டு இருக்காங்க பாத்தீங்களா, அவங்கள ஒரு சிலரை மட்டும் ஃபீல்டர்ஸ்க்கு மத்தியில் எங்கன்னா ஒளிச்சு வைக்க பார்ப்பார் Dhoni. பால் பெருசா வராத இடத்துல அந்த ஃபீல்டர்ஸ்லாம் நிறுத்தி வைப்பாரு. உதாரணத்துக்கு சரி நான் வேற சொல்லி அதுக்கு அவங்க மனசை கஷ்டப்படுத்தணும், உங்களுக்கே புரிஞ்சிருக்கும் நம்புறேன். அந்த பட்டியலில் வர்ற ஒரு பிரதானமான ஃபீல்டர் தான் தீக்ஷானா. அவரோட பவுலிங் ஸ்பெல் அவ்வளோ சூப்பராக இருக்கும், ஆனால் ஃபீல்டிங் மோசமா இருக்கும். அதுக்காக சிறந்த உதாரணம் இந்த டோர்னமெண்ட்ல அவர் மிஸ் பண்ணிருக்க கேச்சஸ், அவர் ஃபீல்டிங் அப்ப டிராப் பண்ண பால்ஸ், இதெல்லாத்தையும் கால்குலேட் பண்ணி பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரிஞ்சிருங்க. அப்பேற்பட்ட தீக்ஷனா இந்த மேட்ச்ல ஒரு கேட்சை பிடிச்சிருப்பாரு. சூப்பரான கேட்ச், இம்பார்ட்டன்டான ஒரு கேட்ச். அதுவும் அந்த ஒரு பேட்டர்னை கப் கேட்ச் அப்படின்னு சொல்லுவாங்க.
கையை எப்படி வச்சு பிடிச்சிருக்காரு பார்த்தீங்களா? பால் அவ்வளோ ஹைட்டுக்கு போயிடும், அதை இந்த கப் கேட்ச் முறையில பிடிச்சிருப்பாருங்க. இதை களத்துல இருந்த மொயின் அலி கூட கிண்டல் பண்ணியிருப்பாரு, என்னப்பா இப்படிலாம் பிடிக்கிற அப்படின்னு சொல்லிட்டு. அப்பேற்பட்ட நல்ல கேட்ச் எடுத்து நானும் ஒரு நல்ல ஃபீல்டர் தான்ப்பா மதுரக்காரன் டச்சில் இங்கே கொடுத்துருக்காரு. இந்த மேட்ச்ல தீக்ஷனா ஃபுல்லா அவரோட நான்கு ஓவர்களையும் வீசி முடிச்சிட்டாரு. முடிச்ச கையோடு Dhoni பார்த்த வேலை தான் அதில் ஹைலைட்டு. தீக்ஷனாவை அப்படியே டக் அவுட் உள்ள அமுச்சு விட்டு ஐம்பத்தி ராயுடுவா களத்தில் இறங்கி விட்டாரு. ஏன்னா கடைசி நாலு ஓவர் இருக்கு மேட்ச்ல, இவர் பக்கம் எதனா பால் போயிட்டு ஒரு வாட்டி ஃப்ளோல மாட்டிக்கிச்சு, திரும்ப எதனா ஆயிடுச்சுன்னா அந்த ரிஸ்க் எடுக்க வேண்டாம் தான் ஐம்பத்தி ரெண்டு உள்ள கொண்டு வந்தார். ஏன்னா ஐம்பத்தி ரெண்டுல one of the best fielder in C S K team. ஆனால் மேட்ரு எப்படி வெளியே வரும், அவரால் முடியலப்பா தீக்ஷனாவால, ஏதோ காயம் எதனா சின்னதாக ஏற்பட்டுக்கலாம், அதனால வெளியே போயிருக்காருன்னு சொல்லுவாங்க. ஆனால் நான் மேட்ச் பார்த்த வரைக்கும் காயம் ஏற்பட்ட பரல அந்த ஒரு சீனுமே அதில் இல்லை. ராயுடு ஸ்ட்ரெயிட்டாக உள்ள வந்தார், ஃபீல்டிங் ஆரம்பிச்சார். தலை Dhoni இருக்கார்லங்க, அவர் பேட்டிங் பண்றப்ப ஸ்கோர் பண்றது வேற, அவர் விக்கெட் கீப்பிங் பண்றப்ப ஸ்கோர் பண்றது வேற, ஒரு கேப்டனாக அவர் ஸ்கோர் பண்றது இருக்கே அதுதான் ஹைலைட்டு. அது இந்த மேட்ச்ல பார்த்துருந்தாருங்க அந்த வேலையை. உதாரணத்துக்கு சொல்றதா இருந்தா ரோஹித் சர்மா இந்த மேட்ச்ல ஓப்பனிங் பேட்ஸ்மேனை களம் இறங்கல, ஓகேவா? அவரு ஒன் டவுனா தான் களம் இறங்கியிருந்தாரு. ரோஹித் கிரீஸுக்கு வந்ததுமே தெளிவா ஒரு விஷயத்த மனசுலேயே வச்சுட்டு இருந்திருக்காரு, இந்த மேட்ச்ல டக் அவுட் ஆயிடக்கூடாதுன்னு சொல்லிட்டு. ஆனா விதி யாரை விட்டுச்சு, இந்த மேட்ச்லயும் தலைவன் டக் அவுட் தான். அந்த விக்கெட் எடுத்த விதம் தாங்க ஹைலைட்டு. Dhoni யோட எக்ஸ்பீரியன்ஸ் அங்கதான் தெரிஞ்சது. என்ன பண்ணிட்டாரு, பவுலிங் போடுறதுக்கு முன்னாடியே அந்த ஹெல்மெட்டை கொண்டு வர சொல்லிட்டாரு. அங்கேருந்து ஹெல்மெட்டை கொண்டு வாங்க, இது போல நான் தூரமா இல்லை க்ளோஸ்ல வந்து நின்னுக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா ரோஹித் சர்மா ஏறி வந்து ஆடுற பிளேயர், நிறைய பால் அப்படிதான் ஃபேஸ் பண்ணுவார். ஏறி வந்து அடிச்சாருன்னா கண்டிப்பா சிக்ஸ் ஃபோர்னு ஏதோ ஒன்று போயிடும். அப்பேற்பட்ட பேட்டருக்கு எப்படி ஸ்கெட்ச் பண்ணுன்றதை Dhoni கிட்ட தான் கற்றுக்கணும். ஹெல்மெட்டை கொண்டு வான்னு சொல்லிட்டு ஹெல்மெட்டை கொண்டு வந்ததும் போட்டுட்டு ரொம்ப க்ளோஸாக நின்றுவாருங்க. ரோஹித் இங்கன்னா ஸ்டம்புக்கு பின்னாடி ரொம்ப க்ளோஸாக நிற்பாரு. ரோஹித்துக்கு வேற ஆப்ஷனே இல்லை, ஏன்னா ஏறினார்னா பின்னாடி இருக்கிறது Dhoni, பிடிச்ச அடுத்த செகண்ட்ல பால் ஸ்டம்பில் அடிச்சு விக்கெட்னு சொல்லி அமுச்சு விட்டே இருப்பாங்க. இதனால ரோஹித்துக்கு ப்ரெஷர் கிரியேட் ஆயிடுச்சு. சரி ஒரு ஷாட் அடிக்கலாம் அப்படின்ட்டு ஸ்கூப் பண்ற மாதிரி ஒரு ஷாட் ட்ரை பண்ணுவாருங்க. கடைசியில பார்த்தா பக்கத்துல இருந்த ஃபீல்டருக்கு கை மேல கேட்சா விழுந்துரும். இந்த விக்கெட் விழுந்ததும் Dhoni ஒரு ரியாக்ஷன் கொடுப்பாருங்க. நிசப்தமா தான் இருக்கும் ஃபேஸ் கட்டு, ஆனா லைட்டா ஒரு பொன் முறுவல் இருக்கும். இன்னொரு பக்கம் ரோஹித் சர்மா அவரு ஒரு பாலை ஃபீல்டர்ஸ் விட்டாலும் எப்படி கோவப்படுவார்னு தெரியும். அவரு ரொம்ப வெக்ஸ் ஆயிட்டு அங்கிருந்து கிளம்பி போயிட்டே இருந்துருவாரு. இந்த மேட்ச்லயும் ரோஹித் சர்மா டக் அவுட் ஆனதுனால ஒரு மோசமான சாதனைக்கு சொந்தக்காரரா மாறி இருக்காரு. அதாவது ஐபிஎல் வரலாற்றிலேயே அதிகபட்சமா டக் அவுட் ஆன வீரர்களை எடுத்துக்கிட்டீங்கன்னா அதுல ஃபர்ஸ்ட் பிளேஸை ரோஹித் சர்மா பிடிச்சிருக்காரு. எப்பேற்பட்ட பேட்ஸ்மேன், அவருக்கு இந்த நிலைமை. பதினாறு முறைங்க டக் அவுட். இவ்வளவு தொடர்ந்து நம்ம தினேஷ் கார்த்திக் அவர்கள் பதினஞ்சு முறையும், சுனில் நரேன் பதினஞ்சு முறையும், அண்ட் மன்தீப் சிங்கும் பதினஞ்சு முறை, இத்தனை பேர் இருக்காங்க ஒரே நம்பர்ஸ்ல. இப்ப அடுத்தடுத்த மேட்ச்ல தினேஷ் கார்த்திக் அவர்கள் ஒருவேளை டக் அவுட் ஆகிறார் அப்படின்னா அவர் இந்த சாதனையை சமன் செய்ய வாய்ப்பு இருக்கு. ஆனா இந்த பட்டியல இப்ப டாமினண்டா இருக்கிறது ரோஹித். இந்த சினாரியோ முடிஞ்சிருச்சா? இந்த ஃபர்ஸ்ட்ல பேட் பண்ண மும்பை இந்தியன்ஸ் டீம் நூற்று நாற்பது ரன்ஸ் csk க்கு டார்கெட்டா ஃபிக்ஸ் பண்ணிட்டாங்களா? csk ரன் ரேட்ல கொஞ்சம் நம்ம டாப்ல வரணும் அப்படின்றதுக்காக மேட்சை கொஞ்சம் சீக்கிரமா முடிக்கிற மாதிரி தான் ஆரம்பிச்சாங்க. அதுவும் ருத்ராஜ் கெய்க்வாடோட இன்னிங்ஸ் இருக்கு, சூப்பரா ஆடினாருங்க. ஆனா தேவையில்லாத ஒரு ஷாட்டு, ரொம்ப ஷார்ட்டா வந்த பால். ஆனா அவர் மனசுல ஒரு ஆசை எட்டி பார்த்துச்சு, ஒரு ஷார்ட் பாலை பார்த்து பீச்சாவில போட்டிருப்பாரு. அந்த பாலை ஒரு ஷாட் ஒரு ஆட போயிட்டு அந்த பால் எங்கேயோ எழும்பி கேட்ச் மாட்டிக்கும் நம்ம இஷான் கையில. ஆனா அது வரைக்கும் மேட்ச்ல பாத்தீங்கன்னா ரன்னு அப்படி குவிஞ்சுக்கிட்டு இருந்து csk க்கு ஆதரவா. இந்த மேட்ச்ல பதினேழு புள்ளி நான்கு ஓவர்கள்ல csk நான்கு விக்கெட்டுகளை மட்டுமே இழந்து நூற்று நாற்பது ரன்ஸ் குவிச்சு ஜெயிச்சிட்டாங்க.
CSK ல அதிகபட்சமா பேட்டர்ஸோட கான்ட்ரிபியூஷன்ஸ் பார்த்தீங்கன்னா கான்வே நாற்பத்தி நான்கு ரன்களையும், கெய்க்வாட் முப்பது ரன்களையும், டியூபே இருபத்தி ஆறு ரன்களையும், ரஹானே இருபத்தி ஒரு ரன்களையும் குவிச்சாங்க. ஸோ ஆறு விக்கெட் வித்தியாசத்துல நாம ஜெயிச்சிட்டோம். இதுனா இப்போ அவ்வளோ பெரிய வெற்றி அப்படின்னு கேட்டீங்கன்னா சத்தியமா பெரிய வெற்றிங்க. எப்படி சொல்றேன்னா, chepauk ல நாம மும்பையை பீட் பண்ணி பதிமூன்று வருஷங்கள் ஆகுது. இது என்ன தெரியுமா? கிட்டத்தட்ட நாலாயிரத்தி எழுநூற்றி எழுபத்தி ஏழு நாட்கள் ஆகுது. இவ்வளோ நாட்களுக்கு பிற்பாடு chepauk ல நாம எம்ஐயை பீட் பண்ணியிருக்கோம் அப்படின்னா இது கொண்டாடப்படக்கூடிய ஒரு வெற்றி தான். இதுல இன்னொரு தற்செயலான ஒரு கனெக்டை சொல்லுவா, பதிமூணு வருஷத்துக்கு அப்புறம் இந்த ஒரு வெற்றியை நம்ம வசப்படுத்தியிருக்கோமா chepauk ல. கரெக்டாக CSK வோட இப்போதைய புள்ளிப்பட்டியல புள்ளிகள் பார்த்தீங்கன்னா பதிமூணு. இந்த பதிமூன்று புள்ளிகளோடு நாம ரெண்டாவது இடத்துக்கு முன்னேறி இருக்கோம். csk மட்டும் எம்ஐ கிட்ட ஒருவேளை தோத்துருந்தாங்கன்னா மும்பை டைரக்டா மேலே போயிட்டு இருக்கோம், நாம கீழே வந்திருப்போம். ஆனா அது நடக்கல, நாம டாப்ல இருக்கோம். தலை கிரவுண்டுக்கு வராருன்னா அங்க என்ட்ரி அப்ப வேற லெவல்ல வரவேற்பு இருக்கும். அது நான் உங்களுக்கு சொல்லி தெரிய வேணாம். சின்ன தலை வரப்ப அதே தாங்க இருந்துச்சு. நம்ம ரெய்னா அவர்கள் இந்த மேட்சை பார்க்கறதுக்கு நேர்லயே கிளம்பி வந்துட்டாரு. மேட்ச் ஆரம்பிக்கிறதுக்கு சில நிமிடங்களுக்கு முன்னாடி அவர் கிரவுண்ட்ல அப்படி நடந்து வந்தாருங்க. அப்ப அங்க இருந்த கிரௌட்லாம் எழுப்பின சத்தம் இருக்கே, அதுலயும் குறிப்பா சின்ன தலை சின்ன தலைன்னு தமிழ நிறைய பேரும் கோஷங்களை எழுப்பிட்டு இருக்கவே கேட்கறதுக்கு காதுக்கு அவ்வளோ சந்தோஷமா இருந்துச்சு. அது மட்டும் இல்ல, தலை சின்ன தலை ஏழு மூணு ரெண்டு பேரும் சேர்ந்து இந்த மைதானத்துல பேசிக்கிட்டே இப்படி தோல் மேல கையை போட்டு நடந்த விதம் இருக்கே, அதெல்லாம் CSK வோட வெறித்தனமான ஃபேன்ஸ் இருக்காங்க பாத்தீங்களா, அவங்களுக்கு மட்டும்தான் அந்த சுகம் புரியும். அடுத்து நம்ம அவுட் ஆஃப் சிலபலா தான் ஒரு விஷயத்தை பத்தி பேச போறோம். நம்ம ஹார்திக் பாண்டியா இருக்கார்ல, இப்ப குஜராத் டீமோட கேப்டன். இதுக்கு முன்னாடி மும்பை இந்தியன்ஸ் டீம்ல தவிர்க்க முடியாத ஆல்ரவுண்டரா இருந்தாரு. அப்பேற்பட்ட ஹார்திக் பாண்டியா சமீபத்துல ஒரு விஷயத்த சொன்னாருங்க. அது ஆக்சுவலா மும்பை ஃபேன்ஸ்க்கு முகசுழிப்பை ஏற்படுத்துச்சு. ஆனா சென்னை ஃபேன்ஸுக்கு தலைவா Dhoni க்கு அப்புறம் ஒரு கேப்டன் இங்க வரதா இருந்தா நீ வா தலைவா அப்படின்னு பேசுற அளவுக்கு ஹார்திக் பாண்டியாவை csk ஃபேன்ஸ் கொண்டாட ஆரம்பிச்சாங்க. அப்படின்னாப்பா சொன்னாருன்னு கேக்குறீங்களா? என்ன சொல்லிட்டாப்ல, மும்பை டீமை பொறுத்த வரைக்கும் அவங்க ரொம்ப டேலண்டடான பிளேயர்ஸை எடுத்து அதன் மூலமா ஜெயிக்கிறவங்க. ஆனா csk டீமை பொறுத்த வரைக்கும் பிளேயர்ஸ் எப்படி வேணாலும் இருக்கட்டும், ஆனா அந்த டீம் ஜெயிக்கும். அதுக்கு காரணம் எம் எஸ் Dhoni ன்னு சொல்லியிருந்தார். எப்பேற்பட்ட ஓப்பன் ஸ்டேட்மெண்ட் பார்த்தீங்களா? மும்பையை அப்படி கீழே இறக்கிட்டு சென்னையை அப்படி தூக்கி பேசிட்டாரு. ஸோ இப்போதைய மும்பைக்கு எதிரான csk வெற்றியை நாம எந்த அளவுக்கு கொண்டாடிட்டு இருக்கோமோ தலைவனும் அதே அளவுக்கு கொண்டாடிட்டு இருப்பார் போல இருக்கு. இந்த மீமை இந்த மீமை எந்த பைபிள்ல போட்டுச்சுன்னு தெரியல. மேட்ச் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி, அதாவது மாறிக்கிட்ட நம்ம இடிதாங்கி அடி வாங்கிட்டே இருப்பார்ல, அதை சித்தரிச்சு போட்டிருந்தாங்க. மும்பை இந்தியன்ஸ் வந்தாலே csk அடி வாங்குறதுக்கு தான் லாய்க்குன்னு சொல்லிட்டு. இது ஆக்சுவலாக இப்போ உல்டாவா மாறி இருக்கு. ஏன்னா இந்த மேட்ச்ல ஆரம்பத்துல இருந்தே csk பிளேயர்ஸோட கை மட்டும்தான் ஓங்கி இருந்துச்சு. எம்ஐ எவ்வளோ ட்ரை பண்ணியும் அவங்களால இந்த ப்ரெஷர்லேருந்து வெளியே வரவே முடியல, கிட்டத்தட்ட சரண்டர் ஆகிட்டாங்க. அவ்வளோ ஈஸியான விக்டரியா சென்னைக்கு அமைஞ்சிருந்துச்சு. என்னதான் மும்பை பிளேயர்ஸ்லாம் மற்ற டீம் கிட்ட அடியோ அடின்னு அடிச்சு துவைச்சாலும், அதுலேயும் குறிப்பா நம்ம ஸ்கை சூரியகுமார் யாதவா இருக்கட்டும், இன்னொரு பக்கம் இஷான் கிருஷ்ணா இருக்கட்டும், அதுக்கப்புறம் புதுசாக பொல பொலன்னு பொலக ஆரம்பிச்சிருக்காரு பாருங்க ஒருத்தர் முக்கியமான பிளேயர், எஸ் கண்டுபிடிச்சிருப்பீங்கன்னு நினைக்கிறேன், நம்ம திலக் வர்மா அவர்கள். இவங்க எல்லாம் மற்ற டீம் கிட்டலாம் அடி அடின்னு அடிச்சிடலாம். ஆனா csk கிட்ட வந்துட்டா இவங்களுக்கெல்லாம் காட் ஃபாதர்னு ஒருத்தர் இருக்கார் ஆல்ரெடி, அவர் தான் சிவம் தூபே அப்படின்ட்டு வீரமான சிவம் தூபேன்னு ஒரு போட்டோவை எடுத்து போட்டு அஜித் சாரோட ஃபேஸை மட்டும் மாத்தி தூபே ஃபேஸை வச்சிருக்காங்க. குரூப்ல டூப்பு தூபேன்னு பாலாஜி சொல்லுவார் பாத்தீங்களா, லிட்ரலா இந்த குரூப் எல்லாம் டூப்பு, தலை வந்தா ரியல்ன்ற மாதிரி இந்த மேட்ச்ல காமிச்சிருந்தாரு. சிக்ஸர்ஸ் அடிச்சாரு பாருங்க தூபே, வேற லெவல்ல இருந்துச்சுங்க அதெல்லாம். அதுவும் தூபேக்கு பின்னாடி பாருங்க ஒளிஞ்சிருந்து பார்ப்பது வேற யாரும் இல்லை, நம்ம ராயுடு, பின்னாடி ஜடேஜா. அண்ட் இந்த மேட்ச்லயே நம்ம chepauk ஸ்டேடியம்ல நட்சத்திரங்கள் வரவு அதிகமாக தாங்க இருந்துச்சு. இல்லை குறிப்பிட்டு சொல்லணும்னா நடிகர் தனுஷ் அவர்கள் வந்திருந்தாங்க, அப்புறம் ரத்னகுமார் அவர்கள், இயக்குனர் ரத்னகுமார் வந்திருந்தாங்க, விக்னேஷ் சிவன், நயன்தாரா, அனிருத் அவர்கள், அப்புறம் எதிர்பார்க்காத ஒரு கெஸ்ட்னு பார்த்தீங்கன்னா லோக்கியா உள்ள வந்திருக்காரு. இவங்க கூடவே அர்ச்சனா தயாரிப்பாளர்களும் வந்திருந்தாங்க. CSK பிளேயர்ஸ் இருக்காங்களே, அவங்களோட டான்ஸ் இப்போ இப்படிதான் இருக்கும்னு சொல்லிட்டு ஒரு வீடியோ பயங்கர ட்ரெண்டா போயிட்டு இருக்கு சமூக வலைதளம் முழுக்கவே. இன்னொரு பக்கம் எல்லாத்துக்குமே நம்ம தலைவன் பொருந்தோப்பில வடிவேல் சாரோட டெம்ப்ளேட்டை பொருத்தி போட்டா அதே மாதிரி இந்த ஒரு டெம்ப்ளேட்டை போட்டிருக்காங்க. கரெக்டாக இந்த மேட்ச்ல பொருந்தி இருக்கு. CSK பொல பொலன்னு பொழந்துச்சு மும்பையை. பவுலிங்காக இருக்கட்டும், அதுலேயும் செம்ம பர்ஃபார்மன்ஸ் நம்ம பவுலர்ஸ் காமிச்சிருந்தாங்க. இது எல்லாத்தையும் எடுத்து போட்டு தான் தலைவனோட CSK ரசிகர்களோட ஆட்டம் அப்படின்றது இப்படி இருக்கணும்னு சொல்லிட்டு இருக்காங்க. சரி, சேப்பாக்கெல்லாம் மேட்ச் நடக்குது. இந்த மேட்ச்லாச்சும் Dhoni களமிறங்குவாரா? ஏன்னா ஜடேஜா விக்கெட் போற வரைக்கும் நம்ம காத்துக்கிட்டு இருக்கணும், அதுக்கப்புறம் பால்ஸோ எஞ்சி இருக்கணும், அப்பதான் Dhoni தரிசனம் கிடைக்கும்ட்டு மிகுந்த எதிர்பார்ப்போடு நம்ம ரசிகர்கள் ஸ்டேடியம்ல வெயிட் பண்ணிட்டு இருந்தாங்க. மேட்சும் கிட்டத்தட்ட முடிகிற ஸ்டேஜுக்கு போயிடுச்சு. அந்த டைம்ல பாத்தீங்கன்னா தூபை கூட பார்ட்னர்ஷிப்பை கொஞ்சம் கொண்டு போறதுக்கு யார் வர போறான்னு எல்லாருமே எதிர்பார்த்துட்டு இருந்தது. ஒன்னு மொயின் அலி வருவார், இல்லைன்னா அடுத்தடுத்த பேட்ஸ்மேனா ஜடேஜா வரலான்னு எல்லாருமே பார்த்துக்கிட்டு இருந்தாங்க. ஒரு சர்ப்ரைஸ் எலிமெண்டா Dhoni உள்ள வந்துட்டாருங்க. இதை ரசிகர்களே எதிர்பார்க்கல, என்னடா இது இப்போ இப்படி ட்விஸ்ட் நடக்குதுன்ட்டு. ரசிகர்களை, அதுவும் குறிப்பா சென்னை ரசிகர்களை தான் எந்த அளவு மதிக்கிறோம் அப்படின்றத மனுஷன் இவ்வளோ தூரம் முன்னாடி வந்து ஒரு பாலாச்சும் அவங்களுக்கு ஆடணும்னு சொல்லி வந்திருக்காரு பாத்தீங்களா, ஹேட்ஸ் ஆஃப். அதுலயும் மற்ற பிளேயர்ஸ் உள்ள வர்றாங்கன்னா அந்த டைமை யூஸ் பண்ணி இந்த ப்ராட்காஸ்ட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க பாத்தீங்களா மேட்சை, அவங்க என்ன பண்ணுவாங்க, அட்வர்டைஸ்மெண்ட்டை பிளேஸ் பண்ணுவாங்க. ஆனா தலை Dhoni தரிசனம் உள்ள கிடைக்குதுன்னா அட்வர்டைஸ்மெண்ட் எல்லாத்தையும் ஓரமா வச்சுட்டு அதை ஃபுல்லா அந்த மூமெண்ட் இருக்குல்ல, ரசிகர்களோட ஆரவாரம் அது இதுன்னு இது எல்லாத்தையும் அப்படியே நம்ம கிட்ட காட்டுவாங்க. இது இந்த மேட்ச்ல நடந்துச்சு. Dhoni என்ட்ரி அப்ப ஜியோ சினிமால ஆடே வரல. சரி வந்துட்டாரு, சிக்ஸ் அடிப்பாரு, மேட்சை முடிப்பாருன்னு எல்லாருமே அடுத்த எதிர்பார்ப்புக்கு போனோம். ஆனா அது நடக்கலைங்க. தலைவன் வந்தாரு, கடைசி ரன்னை வின்னிங் ரன் அவர் தான் ஸ்கோர் பண்ணாரு. ஆனா ஒரு ரன்லேயே முடிச்சிட்டாரு. ஆனா Dhoni என்ட்ரி ஆகுறப்ப வந்த சத்தம் இருக்கு, அந்த சத்தம் இந்த ஒரு வருஷம் இல்லைன்னா அடுத்த ஒரு வருஷம் இல்லை அதுக்கடுத்த ஒரு வருஷம், ஸோ இதுக்குள்ளேயே Dhoni அவர்கள் எப்போ வேணாலும் ஓய்வை அறிவிக்கலாம்னு ஒரு பேச்சு அடிபட்டுக்கிட்டு இருக்கு. ஆனால் Dhoni அவர்கள் இப்போ வரைக்கும் அதை கன்ஃபார்ம் பண்ணல. சமீபத்தில் கூட ஒரு வர்ணனையாளர் கேட்டிருந்தாரு, உங்களோட கடைசி ஐபிஎல் டோர்னமெண்ட் அப்படின்றதுனாலே அனுபவிச்சு ஆடுறீங்களா சார் அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ Dhoni சொன்னது, நான் அப்படி சொல்லவே இல்லையே, நீங்க தான் அப்படி சொல்றீங்க, என்னோட கடைசி டோர்னமெண்ட் இதுன்னு சொல்லிட்டு அப்படின்னு நம்மளுக்கு ஒரு சர்ப்ரைஸை கொடுத்திருந்தாருங்க. ஸோ அவரோட ஓய்வு காலம் நெருங்கிக்கிட்டு இருக்கு அப்படின்ற ஒரு அச்சம் ரசிகர்கள் மத்தியில இருக்குல்ல. ஸோ அதனால தான் இவர் எந்த மைதானத்தில் ஆடினாலும் அந்த மைதானம் ஃபுல்லா மஞ்சள் பட அப்படி தெரிக்குது. இப்பேற்பட்ட Dhoni யை நேரில் பார்க்கணுன்ற ஆசை அவர் ரசிகர்களுக்கு பயங்கரமா இருக்கும்ல. அப்பேற்பட்ட ஒரு பிக்கு தாங்க இது. எவ்வளவு அழகா இருக்கு பாருங்களேன். ஒரு ரசிகை Dhoni யை நேரில் பார்க்குறாங்க, அவங்களோட ஃபேஸ் ரியாக்ஷனை பாருங்க, ஐயோ Dhoni இது அப்படின்ட்டு அவ்வளோ ஆச்சரியமா பார்த்துக்கிட்டு இருக்காங்க. ஆக்சுவலாக இந்த மூமெண்ட் இவங்களுக்கு மட்டும் இல்லை, Dhoni அவர்களை நேரில் பார்த்த பல ஃபேன்ஸுக்கும் இது கனெக்ட் ஆகும். இது நம்ம லிஸ்ட்லேயே இல்லையேப்பா அப்படின்ற மாதிரி தான் இந்த ஒரு விஷயங்க. நம்ம ஜான்சினா இருக்கார்ல, டபிள்யூ டபிள்யூஇல சூப்பர் ஸ்டார், இதுக்கெல்லாம் மேலே ஹாலிவுட்ல தவிர்க்க முடியாத நடிகராக வலம் வந்துகிட்டு இருக்காரு. அப்பேற்பட்ட ஜான்சினா இந்த பிக்கை போட்டிருக்காருங்க. இந்த பிக்சரை போட்டிருக்கிறது ஜான்சினா, ஓகேவா? அதாவது ஜான்சினாவோட இந்த போஸ் இருக்குல்ல, கையை இப்படி வச்சுப்பார்ல, இதை தான் Dhoni இமிடேட் பண்றாரு, என்ன அவர் இமிடேட் பண்றாரு அப்படின்ற மாதிரி நகைச்சுவையா பதிவு பண்ணியிருக்காரு. ஆக்சுவலா எதுக்காக சமீப காலமா அமெரிக்கால இருக்க முக்கியமான ரெஸ்லர்ஸ்லாம் இந்தியன் கிரிக்கெட் பிளேயர்ஸை பத்தி அதிகமா பேசுறாங்க, ஆஹா ஓஹோன்னு பேசுறாங்க, குறிப்பா csk பிளேயர்ஸை பத்தி பேசுறாங்கன்னு கேட்டீங்கன்னா, அமெரிக்காலையும் இப்ப நம்ம ஐபிஎல் நடந்துகிட்டு இருக்குல்ல, அதே போல உள்ளூர் கிரிக்கெட் போட்டிக்கு ஏற்பாடுகள் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அதுல நம்ம csk மேனேஜ்மெண்ட் அங்க ஒரு டீமை வாங்கியிருக்காங்க. கனெக்ட் புரிஞ்சிருக்கும் நம்புறேன். ஸோ இந்த டீமை வாங்குற ப்ராசஸ் முடிஞ்சதுக்கு அப்புறம் தான் இது போல அங்க இருக்க பெரிய பெரிய செலிபிரிட்டிஸ்லாம் நம்ம டீம் ஆட்களை பத்தி இப்போ போட்டுக்கிட்டு இருக்காங்க. சிஎஸ்கேவுக்கு எவ்வளோ வெறித்தனமான ஃபேன்ஸ் இருப்பாங்க, ஆனா இந்த அளவுக்குலாம் இருப்பாங்களான்னு தெரியலங்க. இந்த மேட்சை பார்க்கறது chepaukல ஒருத்தர் ஸ்கூட்டர்ல வந்திருக்காரு. அவர் ஸ்கூட்டர்ல பாத்தீங்களா, ஃபுல்லா இந்த csk ல எவ்வளோ பிளேயர்ஸ் இருந்தாலும் அவங்களாம் விட்டுட்டு Dhoni முகத்தை மட்டும் போட்டிருக்காரு. முழுக்க முழுக்க ஸ்கூட்டர்லேயே வேலை பார்த்து வச்சிருக்காருங்க. மஞ்சள் நேரத்தில் ஒரு ஸ்கூட்டர் வந்து எப்படி இருக்கும், csk பிரான்ச்சைஸா அப்படிதான் அதை பார்க்க முடிஞ்சது. இந்த மேட்ச்ல நம்ம தலை மகளோட என்ட்ரியும் பார்க்க முடிஞ்சது. நம்ம தலையோட மகள் ஜெய்வா இருக்காங்களா, அவங்களும் வந்திருந்தாங்க. இவங்க வர்ற போட்டிகளெல்லாம் ரசிகர்கள் லக்கி சாமா பார்த்துக்கிட்டு இருப்பாங்க. ஓ தலைமகள் வந்துட்டாங்கப்பா, கண்டிப்பா நம்ம ஜெயிச்சிடும்னு சொல்லிட்டு. அதே மாதிரி நடந்திருக்கு. நம்ம மங்காத்தால வந்து ஒரு பாடல் காட்சிக்கு நடுவில் டைலாக் ஒன்று வரும் பாருங்க, அதை எடுத்து போட்டு இந்த மீமை கிரியேட் பண்ணியிருக்காங்க. படிச்சு பார்த்ததுக்கப்புறம் எனக்கே தோணுது ஃபேக்ட் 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 அப்படிதான் சொல்லிட்டு. என்ன கொடுத்துருக்காங்கன்னா, என்னமோ தெரியல, என்ன மாய மந்திரமோ புரியல, மும்பையை ஜெயிச்சா மட்டும் ஃபைனல் கப்பே ஜெயிச்ச மாதிரி சந்தோஷமா இருக்குன்னு போட்டிருக்காங்க. எல்லாருமே ஒத்துப்பீங்க நம்புறேன். சும்மாலாம் ஒருத்தர் ஆகச்சிறந்த கேப்டன் சொல்லிட மாட்டாங்க. Dhoni அந்த இடத்துல வச்சு எல்லாருமே சொல்றாங்கன்னா காரணம் இல்லாமையா இருக்கும். இதுக்கு இதுவே சிறந்த உதாரணம். டி டுவெண்ட்டி கிரிக்கெட் போட்டிகளை எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா, ஒரு கேப்டனா இருந்து டீமை அதிகப்படியா ஜெயிக்க வச்சவங்களுக்கான பட்டியலில் Dhoni தான் டாமினண்டா இருக்காரு. நூற்றி எண்பத்தஞ்சு போட்டிகளில் வெற்றியை தேடி கொடுத்திருக்காரு கேப்டனா டீமுக்கு. இவருக்கு அடுத்த இடத்துல ரோஹித் சர்மா நூற்றி இருபத்தி எட்டு போட்டிகள்ல.
ரெண்டு பேருக்கும் இடையில இருக்க மார்ஜினை பார்த்தீங்களா எங்கேயோ இருக்கு. மூணாவது இடத்துல டேரன் சாமி. ஆக்சுவலாக முதல்ல ரெண்டு பேரையும் பார்த்ததும் ஏதோ இந்தியர்களுக்குள்ள மட்டும் தான் இந்த போட்டி நினச்சிக்கிட்டு இருப்பீங்க. ஆனால் இந்த மூணாவது பேரை பார்க்குறப்ப நீங்களே சர்ப்ரைஸ் ஆயிருப்பீங்க. இதுதான் Dhoni. Dhoni யை பற்றி ரசிகர்கள் ஆஹா ஓஹோன்னு சொல்றது வேறங்க. ஆனால் கிரிக்கெட் உலகத்தில் முக்கியமான பிளேயர்ஸாக இருக்கிறவங்க சொல்றது ஒரு படி அதை விட மேலே. இதில் குறிப்பிட்டு சொல்லணும்னா ஒரு கேள்வி இந்த அஞ்சு பேர்கிட்டையும் கேட்கப்பட்டிருந்துச்சு. A B de Villiers, Robin Uthappa, Eoin Morgan, Faf du Plessis, Dinesh Karthik. இவங்க அஞ்சு பேர்கிட்டையும் சார் கோட்னா நீங்கள் யாரை சொல்லுவீங்க? கிரேட்டஸ்ட் ஆஃப் ஆல் டைம்னு அர்த்தம், ஓகேவா? கோட்னா யாரை சொல்லுவீங்கன்னு கேட்டப்ப இவங்க எல்லாருமே ஜெராக்ஸ் அடிச்ச மாதிரி சொன்ன ஒரே ஒரு பெயர் எம் எஸ் Dhoni. Dhoni க்கு இவங்க மட்டும் ஃபேன்ஸ் இல்லை, நம்ம ஆரோன் ஃபின்ச் இருக்கார்ல, அவரும் பெரிய ஃபேனுங்க. பட்லர் கூட பெரிய ஃபேன் தான். அவரும் ஒரு சில இன்டர்வியூஸ்ல பதிவு பண்ணியிருப்பாரு. இப்போ C S K versus M I match நடந்துச்சுல, அந்த சமயம் என்ன சொல்லியிருக்காருன்னா, ஒரு கிரிக்கெட் ரசிகராக இருக்கிறவங்க அட்லீஸ்ட் ஒரு முறையாச்சும் Dhoni ஆடுறத நேரில் போய் பார்த்து அந்த வைபை அனுபவிக்கணும்னு சொல்லியிருக்காருங்க. இங்க இருக்க Dhoni அவர்களோட முரட்டுத்தனமான ஃபேன்ஸ் கூட இப்படி யோசிச்சிருப்பானான்னு தெரியல. ஆனா ஆரோன் ஃபின்ச் இந்த விஷயத்த சொல்லியிருக்காரு. ஸோ ஒரு வழியா நான் இந்த C S K versus M I மேட்சை என்ஜாய் பண்ண மாதிரி எல்லாரும் என்ஜாய் பண்ணிருப்பீங்க நம்புறேன். இந்த கான்டென்ட்டோட முடிவில் ஒரே ஒரு எதிர்பார்ப்பு எனக்கு இருக்கு, அதை உங்ககிட்ட பதிவு பண்றேன். உங்களுக்கும் அந்த எதிர்பார்ப்பு இருக்கான்னு பாருங்க. தலைவர் கேதார் ஜாதவ் இருக்கார்ல, ஒரு காலத்தில் சிஎஸ்கேக்காக ஆடிட்டு இருந்தார் பாருங்க. நம்மளாம் ஐயோ இவரா அப்படின்னு கொஞ்சம் ஃபீலிங்கோடு பார்த்துட்டு இருந்தோம் பாருங்க. அப்பேற்பட்ட கேதார் ஜாதவ் ஆர்சிபி அணியில இப்ப களமிறங்கி இருக்காப்ல. தலைவனோட இன்னிங்ஸ் அடுத்து ஒன்று ஒன்றா பார்க்கணுன்ற ஆர்வம் எனக்கு ஏற்பட்டிருக்கு. குறிப்பா csk ஃபேன்ஸுக்கெல்லாம் ஏற்பட்டிருக்கு. பார்க்கலாம் எந்த அளவுக்கு சோபிக்கிறாருன்னு சொல்லிட்டு. அடுத்த நிகழ்ச்சியை சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.